இந்த காலை வேளையில கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளோடு கூடி ஜெபிக்க நீர் கொடுத்த அந்த உன்னத ஸ்லாக்கியத்துக்காக ஆண்டவரே நன்றி செலுத்துகிற ராஜா. எத்தனையோ மக்களுக்கு கிடைக்காத மாபெரும் ஸ்லாக்கியத்தை எனக்கும் எங்களுக்கும் தருகிறீங்க. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதபடியில வரவும், உம்முடைய பிள்ளைகளோடு ஐக்கியப்பட்டு ஜெபிக்கவும், உம்முடைய வார்த்தைகளை கேட்கவும் ஆண்டவரே நீர் பாராட்டி வருகிற அந்த அளவற்ற அன்புக்காக ஆண்டவரே நன்றி செலுத்துகிறேன். எத்தனை பேருக்கு இந்த ஸ்லாக்கியம் கிடைக்கலப்பா. இன்றைக்கு எத்தனை இடங்கள்ல ஆண்டவரே பயந்து பயந்து ஆண்டவரே உம்மை ஆராதித்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே எங்களுக்கு எவ்வளவு நாளுக்கு இந்த ஸ்லாக்கியம் கிடைக்கும்னு எனக்கும் எங்களுக்கும் தெரியாது. ஆனாலும் உம்முடைய அன்பு பெரியது, இரக்கம் பெரியது. ஆண்டவரே நீங்கள் எங்களை தேடி வந்த விதம் ஆண்டவரே, சந்தித்த விதம், தெரிந்து கொண்ட விதம் எவ்வளவு அற்புதமானது சுவாமி. தகப்பனே நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நேற்றைக்கு மாலையில கூட ஆண்டவரே இந்த கேரன் சர்வீஸ் ஆண்டவரே அவ்வளோ அற்புதமாக நடத்துனீங்க. ஆண்டவரே ஆரம்பம் முதல் முடி மட்டும் கர்த்தாவே உம்முடைய கரம் கூட இருந்து ஆண்டவரே நடத்தினதுக்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை கொண்டு நீர் எங்களுக்கு சத்தியத்தை போதித்து வருகிறீர். ஆண்டவரே நாங்கள் கேட்கிறவர்களா மட்டும் இல்லப்பா, அதன்படி செய்கிறவர்களாக முழுவதுமாக அந்த வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறவர்களாக ஆண்டவரே எதற்காக இப்பேற்பட்ட ஒரு சிலாக்கியத்தை கொடுக்கிறீர் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் ஆழமாக விளங்கி கொண்டு செயல்படத்தக்கதாக எங்களுக்கு கிருபை செய்யுங்க. விசேஷமா இந்த நாள்ல கூட உம்முடைய தாசனை உம்முடைய சிலுவைக்கு பின்னாக மறைங்க. பரத்திலிருந்து உம்முடைய வார்த்தையை நீங்க அனுப்புங்கப்பா. ஆண்டவரே எல்லா நெட்வொர்க்கு ப்ராப்ளத்தையும் ஆண்டவரே உம்முடைய கண்ட்ரோலுக்குள்ள வைத்து தெளிவான வார்த்தை எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஆண்டவரே நீங்க கிருபை செய்யுங்கப்பா. ஆமா ஆண்டவரே, ஒரே வார்த்தை சொல்லும், அப்பொழுது என்னுடைய வேலைக்காரன் பிழைப்பான் என்று சொன்ன வண்ணமாக உம்முடைய வார்த்தையில எவ்வளவு வல்லமை இருக்குங்கிறத ஆண்டவரே அறிந்திருக்கிறோம்ப்பா. அந்த வார்த்தையானது ஒவ்வொருவரையும் ஆண்டவரே சந்திக்கும்படி கெஞ்சுகிறோம். இந்த நாள்ல கூட ஆரம்பம் முதல் முடி மட்டும் உங்களுடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும்ப்பா. இன்னும் வரக்கூடிய மக்களை நீங்க கொண்டு வாங்க. யாரெல்லாம் உங்களுடைய வார்த்தையை கேட்க நீங்க விரும்புகிறீங்களோ ஆண்டவரே தகப்பனே, நீங்க சொல்லியிருக்கீங்க என்னுடைய பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டார் என்னிடத்துல வரமாட்டான்னு என்று சொன்னீங்களப்பா. கவனமாக ஆண்டவரே தயவு கூர்ந்து ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் கொண்டு வரும்படியா செஞ்சு வரோம். அதனால எங்களோடு கூட நீங்க தங்கிருங்க, நீங்க பேசுங்க. துதி கனம் மகிமை யாவும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென் ஆமென். Thank you Anna, thank you.
Thank you.
பிரியமானவர்களே, இன்னைக்கும் நமக்கு வார்த்தையின் தலைப்பு என்னன்னா, தேவனுடைய குமாரன் உண்மையான விடுதலையை கொடுக்கிறார். வேத பாடமாக நமக்கு கொடுக்கப்பட்ட பகுதி யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். நான் ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் நம்மளோடு பேசும்படியாக ஜெபத்தோடு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்போம் பிரியமானவர்களே. Over to Pratap brother. Brother, good morning, happy new year brother.
Happy New Year, happy, thank you. ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, தேவாதி தேவனே, இந்த காலை வேளைக்காக ஆண்டவரே, ஒரு புதிய ஆண்டு ஆண்டவரே என்னுடைய எங்களுடைய வாழ்க்கையில நீங்க தேவரீர் எங்க ஒவ்வொருத்தருக்கும் நீர் கூட்டி கொடுத்திருக்கிறீர். அதுக்காக துதிக்கிறேன் இயேசுப்பா. இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வாழ்க்கையில நீர் மட்டும் செய்து வந்த நன்மைகளுக்காக நன்றி. தேவரீர், நீர் மட்டும் எங்களுக்கு எவ்வளோ துணையா இருந்து வழி நடத்தி காத்து நீர் எங்களை வழி நடத்தி வருகிறதான மேலான உம்முடைய அன்புக்காக நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து, இந்த காலை வேளையில கூட நான் எவ்வளோ தேவையில இருக்கிறேன் ஆண்டவரே, தகப்பனே, ஆண்டவரே, என்னோட பேசுங்க, எங்களோட பேசுங்க. உம்முடைய வார்த்தை எங்களுக்கு தாங்க. உம்முடைய வார்த்தை ஜீவனுள்ளதா இருக்குதுன்னு பார்க்கிறோம். இப்போ கூட அங்கிள் ஜெபம் பண்ணார். உம்முடைய வார்த்தை ஆண்டவரே தகப்பனே அது வல்லமை உள்ளது ஆண்டவரே தகப்பனே. இந்த வல்லமையான வார்த்தை இப்போ ஆண்டவரே இவ்வளோ வேகமாக ஆண்டவரே இருக்கிறதா இந்த உலகத்துல ஆண்டவரே சாமி ஜீவனுள்ள உம்முடைய வார்த்தை எனக்கும் எங்களுக்கும் வேண்டியதா இருக்குது தகப்பனே. நீர் பேசும் இயேசு கிறிஸ்துவே, நீர் பேசும். நீர் நீர் மாத்திரம் மகிமைப்பட்டால் எல்லா விதமான அந்தகார காரியங்களையும் தாமே அவமாக்கி போடும். எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து நாமத்துல கெஞ்சி கேட்கிறோம் தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, வேதாகமத்திலிருந்து நாம் ஆஹ் யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் அதுல முப்பத்தி ஆறாம் வசனத்துல பார்க்கும்போது அன்பானவர்களே, குமாரன் நம்மளை விடுதலையாக்கும் போது நாம் மெய்யாகவே விடுதலையானோம் அப்படின்ற அந்த வசனம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல பார்க்கிறோம். அன்பானவர்களே, இங்கே சீஷனாகிய யோவான் இங்கே இத அருமையாக இங்க இந்த காரியத்தை நமக்கு எழுதி வைத்திருக்கிறார் வேதாகமத்துல. ஆஹ் அன்பானவர்களே, இந்த வார்த்தைகள் இயேசு கிறிஸ்துவானவர் தாமே அவரை குறித்து பேசுகிறார். ஆஹ் நமக்கு நன்றாக தெரியும், இயேசு இயேசு கிறிஸ்து தேவனுடைய ஆஹ் குமாரனா இருக்கிறார். அவர் அவர் தாமே ஆஹ் இந்த உலகத்துல அவர் படைத்த பிள்ளைகளுக்கு, பிதா படைத்த ஆஹ் பிள்ளைகளுக்கு ஆஹ் எவ்விதமாக அந்த விடுதலை ஆஹ் விடுதலை அவங்களுடைய வாழ்க்கையில எவ்விதமான ஒரு விடுதலை வரும் அப்படின்றத நமக்கு இங்க தெளிவாக நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, நம்ம ஆஹ் இங்க இயேசு கிறிஸ்துவானவர் இங்க சொல்ற அந்த விடுதலை வந்து ஏதோ ஒரு பகுதியில இல்ல ஆஹ் ஏதோ ஒரு சில காரியங்களை மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில எல்லா எல்லா காரியங்களையும் எல்லா விதமான ஆஹ் சூழ்நிலைகளையும் கொடுக்கிற விடுதலை குறித்து இங்க ஆஹ் இயேசு கிறிஸ்துவானவர் இங்க பேசுகிறார். அன்பானவர்களே, அவர் ஆஹ் நம்ம ஒரு சுதந்திரம் எல்லா விதமான ஆஹ் இடங்களிலையும் தேவன் நம்மளுக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில இந்த பயணத்துல நமக்கு கொடுக்க விரும்புகிறார். அன்பானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆஹ் ஒரு சில ஆஹ் ஏதோ நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில நாம் ஆஹ் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்மளுக்கு நம்பிக்கையா இருக்கிறது. ஆஹ் நம்முடைய முக்கியமான ஒரு பங்கு நம்முடைய பாவ ஜீவியத்திலிருந்து கர்த்தர் நம்மளுக்கு விடுதலை கொடுக்கிறார். அதே மாதிரி ஆஹ் பாவத்திலிருந்து மாத்திரமல்ல, நம்முடைய வியாதிகளிலிருந்து, நம்முடைய பிரச்சனைகள்ல இருந்து, ஆஹ் நம்முடைய ஆஹ் துக்கங்கள்ல இருந்து அன்பானவர்களே, ஆஹ் கிறிஸ்துவ வாழ்க்கையில அநேகர் அவங்களுடைய துக்கங்களை ஆஹ் அதிலிருந்து ஒரு ஆஹ் விடுதலை ஆஹ் இல்லாமல், பாவத்திலிருந்து விடுதலை இருக்கு, வியாதிகளிலிருந்து விடுதலை இருக்கு. ஆனா தம்முடைய துக்கமான காரியங்கள், அவங்களுடைய துக்கங்கள், வேதனைகள் ஆஹ் யார்கிட்டயும் சொல்லாம, யார்கிட்டயும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் ஆஹ் மனதிலேயே வைத்து கொண்டு எவ்வளோ அதுலயே எவ்வளோ சோர்வுக்குள்ள போறது பாக்குறோம். அன்பானவர்களே, இந்த துக்கம், இந்த சோர்வு, இந்த மாதிரியான காரியங்கள் அன்பானவர்கள் அநேக வேளைகள்ல நாம் ஆஹ் பயப்படும் போது அது பிசாசுக்கு ஆஹ் ஒரு ஒரு பிடிப்பாக, ஒரு ஹோல்டாக மாறிவிடுகிறது. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஆஹ் நம்ம எல்லாமே பாவத்துல இருந்து விடுதலை இருக்கு, வியாதிகள்ல இருந்து விடுதலை இருக்கு. ஆனா ஏதோ ஒரு பயம், ஆஹ் ஏதோ ஒரு காரியங்கள், ஏதோ ஒரு சோகத்துல அநேக வேளைகள்ல அநேக வாலிபர்களும் அநேக வயதுல இருக்கிறவங்களும் காணப்படுகிறது. ஆஹ் ஒரு ஒரு சில ஒரு சில நேரத்துல அது அவ்விதமாக இருக்கிறது அன்பானவர்களே. ஆனா அவ்விதமான பயங்கள் ஆஹ் ஒரு ஊழியர்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், ஆஹ் நம்ம பயத்துல இருக்க தம்பி, நீ பயத்துல இருக்க கூடாது. ஆஹ் நீ பயத்துல இருக்க போது என்ன நடக்கும்னா ஆஹ் அது பிசாசுக்கு ஒரு பிடியாயிடும். நம்ம மேல கொஞ்சம் கொஞ்சமாக பிசாசானுக்கு ஒரு பிடிய பிடியாயிடும். ஆனா ஆஹ் கர்த்தர் என்ன சொல்கிறார் என்றால், இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்றால், ஆஹ் இந்த வேதாகமத்துல போடப்பட்டிருக்கு, வேதாகமம் ஏதோ வேதாகமத்துல எழு எழுதப்பட்டது, ஆஹ் சும்மா ஏதோ எழுதப்பட்ட வசனங்கள் அல்ல, ஏதோ ஒரு காரியங்களுக்காக ஏதோ ஹிஸ்டாரிக்கல் ஆஹ் ஒரு சரித்திரபூர்வமாக ஏதோ ரெக்கார்ட் செய்யப்பட வேண்டும், எழுத்தாக செய்யப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக ஆஹ் வேதாகமத்துல போடப்படவில்லை. அது என்னுடைய, நம்மளுடைய, நம்முடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில அனுபவித்து பார்க்க முடியாத, நாம் ருசித்து பார்க்க முடியாத, கர்த்தர் நல்லவன்று ருசித்து பார்க்க முடியாத மெய்யான ஒரு சந்தோஷத்துக்குள்ள, கர்த்தர் தருகிற அந்த விடுதலைக்குள்ள போக முடியாத தேவன் இது எல்லாவற்றையும் எனக்கா நம்மளுக்காக பதிவு செய்து செய்யப்பட்டிருக்கிறது. அதுதான் பரிசுத்த வேதாகமா இருக்குது அன்பானவர்களே. கர்த்தர் இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் எல்லா ஸ்பியர்ஸ், நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய ஜீவியத்துல எல்லா ஏரியாக்கள்லயும் நம்மளுக்கு எல்லா பகுதிகளிலும் நம்மளுக்கு ஒரு மெய்யான விடுதலை, ஏதோ ஒரு போலியான விடுதலை அல்ல, ஏதோ கொஞ்ச நேரத்துக்கு ஒரு சில நிமிஷங்களுக்கு விடுதலை அல்ல, ஆஹ் இல்ல ஒரு சில நாட்களுக்கு விடுதலை அல்ல, மெய்யான விடுதலை நம்முடைய ஜீவியத்துல நமக்கு கொடுக்க அவரு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அது இங்க உறுதியும் கூறுகிறார் அன்பானவர்களே. தேவனுடைய வார்த்தை தேவனே நமக்கு அது கொடுத்திருக்கிறார் அன்பானவர்களே. இவ்விதமான சொன்ன கர்த்தர் நமக்கு இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு உண்மையான ஒரு உண்மை. இந்த வசனத்துல பார்க்கிறோம், if the son therefore shall make you free, he shall be free indeed அப்படின்னு போடப்பட்டிருக்கு அன்பானவர்களே. அது மெய்யாகவே விடுதலையான குமாரன் விடுதலையாக்கினால், குமாரன் விடுதலையாக்கினால் நாம் மெய்யாகவே விடுதலையாக்கப்பட்டோம். அப்படின்னா என்னன்னா வேற ஏதோ ஒரு விடுதலை எல்லாம் இருக்கு. ஆஹ் அதுதான் கர்த்தர் சொல்ல விரும்புகிறார். இந்த உலகத்துல ஒரு சில விடுதலைகள், ஒரு சில காரியங்கள், ஆஹ் ஒரு சில சின்ன சின்ன காரியங்கள்னால ஒரு சில சந்தோஷம் வரும், ஆஹ் ஒரு சில காரியங்கள்னால ஆஹ் ஒரு சில விடுதலைகள் வருகிறது. ஆஹ் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்யும் போதும் ஒரு சில சந்தோஷங்கள் கிடைக்கிறது. ஆனா அது மெய்யான ஒரு விடுதலை இல்லை, அது நிரந்தரமான ஒரு விடுதலை இல்லை. அது ஆஹ் நமக்கு ஆஹ் பின்பதாக தற்சமயத்துக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கிறோம். ஆஹ் உதாரணத்துக்கு நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், குடிக்கிறதுனால ஒரு சில பேருக்கு ஒரு ஆஹ் சந்தோஷம் கிடைக்கிறதாக அந்த நேரத்துல அவங்களுக்கு காணப்படுகிறது. அவங்க துக்கங்கள் மறக்கிறாங்க. ஆனா அது முடிஞ்சிட்ட பிறகு அந்த குடி போதையில அவங்க என்ன செய்யறாங்கன்னே தெரியாது. வீட்டுக்காரங்களை அடிக்கிறாங்க, பிள்ளைகளை அடிக்கிறாங்க, ஆஹ் இன்னும் வேற எதென்னமோ செய்யறாங்க. அவங்க சரீரத்துக்கு அது கேடு கொண்டு வருகிறது. அன்பானவர்களே, அவங்களுக்கு அவங்களுடைய பிரச்சனை ஒரு சில நிமிடங்கள், ஒரு சில மணி நேரங்கள் அவங்களுக்கு விடுதலை காண அவங்களால பெற்றுக்கொள்ள முடியுது. ஆனா அதனால வருகிறதான பாதிப்புகள், அதனால வருகிறதான காரியங்கள், அன்பான இது போல பல காரியங்கள் நாம் நிறுத்தி நிதானித்து நாம் பார்ப்போம் என்றால், தேவனுக்கு பிரியமில்லாத இல்ல ஒரு சாதாரண ஒரு சன்மார்க்க ஜீவியம் ஆஹ் அந்த இதுல ஒப்பிட்டு பார்க்கும் போதும் அநேக காரியங்கள், ஒரு சில காரியங்கள் ஆஹ் விடுதலை கொடுக்கறதாக இருக்கும். ஆனா அது மெய்யான ஒரு விடுதலை இல்லை. ஆனா இங்க நமக்கு வசனம் என்ன சொல்கிறது என்றால், கிறிஸ்தவர்களுக்கா இருந்தாலும் சரி, இந்த உலகத்தை இது ஏதோ ஒரு கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் இந்த வசனம்ன்றது இல்ல. ஆனா தேவனை நம்புகிற எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த விடுதலை கொடுக்கிறார். பூமியில இருக்கிற எல்லாருக்கும் இது இந்த விடுதலையை கொடுக்கிறார். அதுதான் ஆஹ் நமக்காக அந்த கிறிஸ்துமஸ் செய்திகளை நாம் பார்க்கிறோம். நமக்காக ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார், நமக்காக ஒரு ஒரு மகன், ஒரு பாலகன், ஒரு குழந்தை கொடுக்கப்பட்டது. அந்த குழந்தை குழந்தையாகவே இருக்கவில்லை, குழந்தை வளர்ந்தது. இதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். அன்பானவர்களே, இந்த வசனத்தை இதுல இருந்து நமக்கு கர்த்தர் நம்மளுக்கு வெளிப்படுத்துற காரியம் என்னவென்றால், அன்பானவர்களே, நம்மளுக்கு குமாரன் விடுதலையாக்கினால் வேற கெட்ட பழக்கங்களோ இல்ல நம்மளுடைய பிரயாசத்தினால வருகிற விடுதலையோ ஆஹ் அதுவோ இதுவோ அல்ல. அன்பானவர்களே, குமாரன் விடுதலை, இயேசு, அந்த குமாரன் யார் என்றால் நமக்காக கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவானவர். எல்லா மகிமையும் ஆஹ் எல்லாம் எல்லா அந்த கர்த்தரோடு கூட பிதாவோடு கூட இருக்கிற காரியங்களை எல்லாவற்றையும் விட்டுட்டு எனக்காக நம்மளுக்காக இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமிக்கு வந்து அன்பானவர்களே ஒரு மெய்யான ஒரு ஜெனுவின் ஃப்ரீடம் நமக்காக அவரு கொடுக்கிறார். அது ஒரு ஏதோ ஒரு அறகுறையான ஒரு விடுதலை அல்ல, ஒரு பரிபூர்ணமான ஒரு கம்ப்ளீட் ஆஹ் ஒரு பரிபூர்ணமான ஒரு விடுதலையா இருக்கிறது. அன்பானவர்களே, அது ஒரு நமக்கு ஒரு ஆஹ் நிறைய எப்பொழுதுக்கும் எப்பொழுதுக்கும் நம்மளுக்கு இருக்கிறதான ஒரு விடுதலையா இருக்கிறது. அந்த விடுதலை என்ன விடுதலையா இருக்குதுன்னா அது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃப்ரீடமா இருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில அது ஒரு தெய்வீக ஒரு விடுதலை, ஆவிக்குரிய ஒரு விடுதலையா இருக்கிறது. அது முக்கியமாக பார்த்தோம் என்றால் அது பாவத்தின் அந்த அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு விடுதலை. ஆஹ் அன்பானவர்களே, பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் நம்மளுக்கு மெய்யான ஒரு விடுதலையை நமக்கு கொடுக்கிறார். அன்பானவர்களே, இந்த புதிய ஆண்டு, இந்த புதிய ஆண்டை பிரவேசிக்கும் போது அநேகர் வாலிபர்களா இருக்கலாம், இல்ல எந்த வயசுல இருக்கிறவங்களா இருக்கலாம், ஒரு சில பழக்க வழக்கங்கள் ஆஹ் நம்ம பார்த்த மாதிரி குடி, ஆஹ் இன்னும் அநேக கட்டுகள், வாலிபர்கள் அநேக கட்டுகள், இவ்விதமான அநேக பிரச்சனைகள். ஐயோ நான் இதுக்கு போக மாட்டேன், இதை நான் தொட மாட்டேன், இந்த பழக்கத்துக்கு நான் போக மாட்டேன், ஆஹ் இந்த ஒரு காரியம் இனி எனக்கு வேண்டாம் அப்படின்னு இந்த நியூ புதிய ஆண்டின் அந்த தீர்மானங்கள்ல அநேகர் செய்திருக்கலாம். அநேகர் அநேக காரியங்களை ஆஹ் போயிருக்கலாம். ஆனா ஆனா அன்பானவர்களே, அதுக்கு பின்னாடி இருக்கிறதான அந்த அடிமைத்தனம், அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கிறவரா இருக்கிறார். அன்பானவர்களே, அந்த தீர்மானங்கள் ஒரு சில நாட்களுக்கு மாத்திரம் ஆஹ் காணப்படலாம் அன்பானவர்களே. ஏன்னா அது நம்முடைய சொந்த பிரயாசத்துல இருக்கிறது, நம்முடைய சொந்த முயற்சியில இருக்குது. ஆனா இயேசு கிறிஸ்துவானவர் ஆஹ் எனக்காக நம்மளுக்காக சிலுவையில அன்பானவர்களே ஒரு கிரயம் கொடுத்து அதற்காக வேண்டிய ஒரு பிராயச்சித்த பலியாக அவர் மாண்டதுனால அன்பானவர்களே தன்மையே ஒப்பு கொடு ஒப்பு கொடுத்ததுனால மாத்திரம்தான் இவ்விதமான ஒரு விடுதலையை அவரு கொண்டு வர முடிகிறது அன்பானவர்களே. பா பாவத்துல இருக்கிறதான அந்த அடிமைத்தனத்துல இருந்தும் அதனால வந்திருக்கிறதான ஆஹ் விளைவுகள், கான்சிக்வன்சஸ், அதனால வந்திருக்கிறதான விளைவுகள்ல இருந்தும் கர்த்தர் விடுதலை கொடுக்கிறவரா இருக்கிறார் அன்பானவர்களே. எந்த காலகட்டத்துல இருந்தாலும் சரி, நம்முடைய பழைய அந்த பாவ வாழ்க்கையினால வந்திருக்கிறதான அஹ் விளைவுகள் அநேக விளைவுகளா இருக்கலாம், சோகங்களா இருக்கலாம், ஆஹ் துக்கமா இருக்கலாம் அன்பானவர்களே, ஒரு சில சரீர ரீதியான பிரச்சனைகளா இருக்கலாம், ஆஹ் பண பிரச்சனைகளா இருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனை எந்த ஒரு சூழ்நிலையா இருக்கலாம், பாவத்தினால நம்ம கெட்ட பழக்கங்களால நம்முடைய துர்மார்க்கமான அந்த வாழ்க்கையினால வந்திருக்கிறதான அந்த சூழ்நிலை எந்த ஒரு சூழ்நிலையா இருக்கலாம் ஆஹ் இருக்கலாம் அன்பானவர்களே. ஆனா இந்த விடுதலை கொடுக்கும் போது, கர்த்தர் அந்த விடுதலையை கொடுக்கும் போது, அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கும் போது அன்பானவர்களே, நமக்கு அந்த பாவத்தினால தே ஆஹ் ஒரு சன்மார்க்க ஒரு ஆஹ் பிரியம் இல்லாத ஒரு சரியில்லாத ஒரு நிலைமையிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கும் போது, கர்த்தர் விடுதலை கொடுக்கும் போது, குமாரன் விடுதலை கொடுக்கும் போது அன்பானவர்களே, அதனால வந்த விளைவுகள், பாவத்தினால வந்த விளைவுகள் இருந்தும் இயேசு கிறிஸ்துவானவர் அதுக்கு வந்து விடுதலை கொடுக்கிற தேவனா இருக்கிறார் அன்பானவர்களே. அப்போது நாம் நல்ல ஒரு ஆஹ் நம்மளுடைய குடும்பத்திற்கும் நம்முடைய சமுதாயத்துக்கும் அது நமக்கும் தனிப்பட்ட ரீதியில மெய்யான ஒரு சந்தோஷத்தை, மெய்யான ஒரு விடுதலை நாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்கிறார் அன்பானவர்களே. அன்பானவர்களே, இது இந்த ஒரு விடுதலை, இந்த ஒரு காரியங்கள் நம்மளுடைய ஆஹ் நம்முடைய ஆஹ் ஒரு மனிதர்னால எடுக்கப்படுகிற பிரயாசங்கள், ஆஹ் முயற்சிகள்னால கிடைக்கிற ஒரு விடுதலை அல்ல. ஆனா இது எல்லாமே தேவனோடு கூட ஒரு ஒரு தொடர்பு, ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப், கர்த்தரோடு கூட ஒரு ஒரு தனிப்பட்ட ரீதியில நம்ம ஒவ்வொருத்தரும், ஒரு ஊழியர் நமக்காக ஜெபிக்கலாம், ஒரு கூட்டம் நமக்காக ஜெபிக்கலாம். ஆனா நாம் கர்த்தரோடு கூட தனிப்பட்ட ரீதியாக, ஒரு மனிதர் தனிப்பட்ட ரீதியாக கர்த்தரோடு கூட அந்த ஆஹ் தொடர்புல அவரோடு கூட அந்த அனுபவத்துல வரவில்லை என்றால் அன்பானவர்களே, இந்த ஒரு ஆஹ் மெய்யான ஒரு விடுதலை கிடைக்கிறது கஷ்டம். இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொல்கிறார் என்றால், அன்பானவரே, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, தேவனோடு கூட ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது அந்த கர்த்தருடைய எப்படி நாம் அந்த தேவனோடு கூட ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப்பை வைத்துக் கொள்ளும், யாரா வேணா இருக்கலாம் அன்பானவர்களே, அது எப்படி தேவனோடு கூட வைத்துக் கொள்ளலாம் அன்பானவர்களே. எனக்காக நமக்காக கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அன்பானவர்களே, அதை வாசிக்க வாசிக்க வார்த்தையில பலப்பட கர்த்தரை நோக்கி பார்த்து அந்த வார்த்தையை அன்பான அவர் கொடுத்திருக்கிற வார்த்தையை விசுவாசிக்கும் போது, நம்பும் போது, இந்த வார்த்தை இவ்விதமா இருக்கிறது, இயேசு கிறிஸ்துவானவர் எனக்காக சிலுவையில மரித்திருக்கிறார், எனக்காக தம்மையே ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஆஹ் அப்ப இவ்விதமாக ஒரு பிராய்ச்சி, ஒரு பிரச்சனைக்காக, ஒரு பாவத்துக்காக, ஒரு வியாதிக்காக, ஒரு இக்கட்டுக்காக அவர் ஆஹ் ஒரு பலியை அர்ப்பணித்திருக்கிறார். அது என்ன பலி? அவரையே ஒப்பு கொடுத்திருக்கிறார். அன்பானவர்களே, அவரையே ஒப்பு கொடுத்த கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், இங்க அவரை குறித்து தான் சொல்லுகிறார். ஆஹ் ஆனா அது ஒரு மறைமுகமாக சொல்லுகிறார். ஆஹ் குமாரன் விடுதலையாக்கினால், குமாரன் விடுதலையாக்கினால் நீங்க மெய்யாகவே விடுதலையான. கர்த்தருக்கு தெரியும், இயேசு கிறிஸ்துவானவருக்கு தெரியும். இந்த உலகத்துல ஆஹ் பல காரியங்கள், பல சூழ்நிலைகள், ஆஹ் ஒரு சில விடுதலை கொடுக்கிற மாதிரி வரும், ஒரு சில விடுதலை காரியங்கள் காணப்படலாம். ஆனா அதெல்லாம் நிரந்தரம் அல்ல, அதெல்லாம் மெய்யான விடுதலை அல்ல. அன்பானவர்களே, ஒரு சில நிமிஷங்கள்ல இந்த பபுள்ஸ் போல அது ஆஹ் உடைந்து போய்விடும், அது ஆஹ் மறைந்து போய்விடும் அன்பானவர்களே. ஆனா கர்த்தர் கொடுக்கிற விடுதலையோ நம்முடைய வாழ்க்கையில நம்மளால அனுபவிக்க முடியும், நம்ம அதை ருசித்து பார்க்க முடியும். நாம் அந்த வாழ்க்கை அந்த நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாறுதலை நாம் பார்க்க முடியும். அன்பானவர்களே, கர்த்தர் போதுமானவரா இருக்கிறார். அன்பானவர்களே, அது எப்போ போதுமானவரா இருக்கிறார் என்றால், நாம் கர்த்தரோடு கூட ஒரு ஆஹ் ஒரு ஒரு தொடர்பை வைத்துக் கொள்ளும் போது அன்பானவர்களே, கர்த்தரோடு கூட ஒரு ஆஹ் கர்த்தரோடு கூட ஆஹ் நிலைத்து இருக்கும் போது, அவரோடு கூட வாழும் போது அன்பானவர்களே, அவருடைய வாழ்க்கை, அவருடைய வார்த்தையை நாம் பிடித்துக் கொள்ளும் போது, வார்த்தையை வாசிக்கும் போது, அந்த வார்த்தையை விசுவாசிக்கும் போது அன்பானவர்களே, இந்த ஆஹ் வேதாகமத்துல ஆஹ் எல்லா வசனங்களும் அன்பானவர்களே ஒன்று பின்றாக ஒன்று, ஒன்று பின்றாக ஒன்றாக, அது எல்லாமே கர்த்தர் கொடுக்கிற சந்தோஷம், கர்த்தர் கொடுக்கிற விடுதலை, தேவனுடைய வழிகள், ஒரு சன்மார்க்கமான ஒரு வழிகள், தேவனுக்கு பிரியமான ஒரு காரியங்கள், இதெல்லாம் ஒரு ஆஹ் எல்லாம் ஒரு தொடர்பான ஒரு வசனங்களா இருக்கிறது. ஏதாவது ஒரு சம்பவங்களா இருக்கலாம், ஒரு உண்மை சம்பவமா இருக்கலாம், கர்த்தர் கொடுத்திருக்கிறதான ஓமைகளா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். அது எல்லாமே ஒரு நானும் நம்மளும் நடக்க வேண்டிய வழிகளை காண்பிக்கக்கூடிய வார்த்தைகளாக, ஜீவனுள்ள வார்த்தைகளாக இருக்குது அன்பானவர்களே. இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமிக்கு வந்தது அன்பானவர்களே, ஏதோ வந்து ஆஹ் ஒரு ஏதோ ஒரு ஒரு காரியங்களை ஸ்தாபித்து போறதுக்காக வரவில்லை. ஆனா என்னையும் நம்மளையும் அவர் பலப்படுத்தி, ஆஹ் அன்பானவர்களே, நாம் ஆஹ் இழந்து போயிருக்கிறதான அந்த சந்தோஷம் சமாதானத்தை கொடுக்கும்படியாக இந்த பூமிக்கு வந்தார். அன்பானவர்களே, அவர் வர வேண்டிய ஆஹ் அவசியம் என்ன? அன்பானவர்களே, நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு காரியத்துல தொலைந்து போய் இக்கட்டுகள்ல சிக்கி போய் இருக்கிறோம். அன்பானவர்களே, அதுதான் வசனங்களை பார்க்கிறோம்ல, நம்மளை சுலபமாக நம்மளை ஆஹ் நம்மளை ஆஹ் சிக்க வைக்கிற அந்த பாவங்கள், தேவ பிரியமில்லாத ஒரு காரியங்கள், ஒரு கெட்ட பழக்கங்கள் சுலபமாக நம்மளை ஆஹ் இக்கட்டுக்குள்ள ஒரு சிக்குக்குள்ள நம்மளை கொண்டு போகிற அநேக தவறான பழக்க வழக்கங்கள், அநேக காரியங்கள், இவைகளிலிருந்து விடுதலை கொடுக்க முடியாத அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமியில வெளிப்பட்டார். அந்த இயேசு கிறிஸ்துவானவர் ஆஹ் இந்த வசனம் வாயிலாக என்ன வெளிப்படுத்துகிறார் என்றால், அன்பானவர்களே, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையானீர்கள் பார்க்கிறோம். அன்பானவர்களே, குமாரன் கொடுக்கிற அந்த விடுதலையில தான் அன்பானவர்களே மெய்யான ஒரு விடுதலை இருக்கிறது. அன்பானவர்களே, நாம் ஒரு ஆஹ் ஒரு ஒரு சுதந்திரமான ஒரு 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 மெய்யான அந்த சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை வாழ கர்த்தர் விரும்புகிறார். அன்பானவர்களே, அது தேவனுக்கு பிரியமான ஒரு தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ அன்பானவர்களே கர்த்தர் விரும்புகிறார். ஆஹ் இங்கே அதோடு கூட நம்மளுக்கு ஆஹ் நம்மளுக்கு என்ன கிடைக்கிறது என்றால் ஆஹ் சமாதானம் கிடைக்கிறது. அதோடு கூட நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்கிறது. அன்பானவர்களே, இங்க ஏதோ ஆஹ் நம் நாம் கர்த்தர் வந்துட்டு இந்த விடுதலையை நமக்கு கொடுக்கும் போது அன்பானவர்களே, அவர் அவருடைய அவருடைய விருப்பம் எல்லாம், அவருடைய ஆஹ் மன விருப்பம் எல்லாம் நம்முடைய அந்த பழைய கால அந்த வாழ்க்கை, நம்ம ஒரு சில ஆஹ் பழக்க வழக்கங்கள் இருந்திருக்கலாம், ஒரு சில காரியங்கள் இருந்திருக்கலாம். அதே அந்த பழக்க வழக்கங்கள் காரியங்கள் நம்மளை அப்படியே பிடித்து கொண்டு நம்மளை அது ஆஹ் ஆளுகை செய்யவோ நம்மளை அது கண்ட்ரோல் பண்ணவோ கர்த்தருக்கு விருப்பம் இல்லை அன்பானவர்களே. அதனால்தான் தேவன் என்ன சொல்கிறார்னா, ஒரு மெய்யான ஒரு விடுதலை கூட அது பழைய வாழ்க்கைக்கு, அந்த பழைய சுபாவத்துக்கு, பழைய மனிதனுக்கு அந்த இடத்துல இடமே இல்லை. தேவன் விடுதலை கொடுக்கும் போது அந்த பழைய பழக்க வழக்கங்களுக்கு அந்த இடத்துல விடுதலை இல்லை. அந்த கண்ட்ரோல், அந்த அந்த ஒரு ஜீவியம், அந்த ஒரு பாவத்துக்கு, அந்த ஒரு பலவீனத்துக்கு, அந்த ஒரு கஷ்டத்துக்கு, அந்த ஒரு அந்த ஒரு அஹ் துக்கமான காரியங்களுக்கு, துக்கமான அந்த சம்பவங்களுக்கு அந்த இடத்துல எந்த விதமான ஆதிக்கம் அந்த இடத்துல அந்த கண்ட்ரோல இல்லை. ஏன்னா விடுதலை கொடுத்தவர் தேவன், தேவாதி தேவன். அன்பானவர்களே, அவர் தேவனா இருக்கிறார். அவர் மாத்திரமே ஒரு மெய்யான ஒரு விடுதலையை, ஒரு ஒரு பிரயோஜனமான ஒரு நாம் கண்களால காணக்கூடிய ஒரு விடுதலையை, நித்திய நித்தியமான ஒரு விடுதலையை எனக்கும் நம்மளுக்கும் அன்பானவர்களே அவரு கொடுக்க முடியும். அதனால வசனங்கள் நம்மளுக்கு தெளிவாக கொடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த வேதா வசன வேத வசனங்கள் எல்லாமே உண்மை உள்ளதா இருக்கிறது. அன்பான இது ஒரு ஏதோ ஒரு கட்டுக்கதையோ ஏதோ ஒரு ஆஹ் பொழுதுபோக்காகவோ எழுதப்பட்டதல்ல. அநேக வசனங்கள் அன்பானவர்களே ஆஹ் இங்க போடப்பட்டிருக்கிறதெல்லாம் இதுக்கு பின்னாடி ஆஹ் நிரூபிக்கப்பட்ட ஆஹ் உண்மைகள் காரியங்கள் இருக்கிறது. அன்பானவர்களே, அதே மாதிரி கர்த்தர் இயேசு கிறிஸ்துவானவரும் ஆஹ் இங்க அந்த ஒரு மெய்யான ஒரு விடுதலையை நமக்கு கொடுக்க விரும்புகிறார். அன்பானவர்களே, நாம் எந்த ஒரு சூழ்நிலை வேணா இருக்கலாம், ஆஹ் எந்த ஒரு காரியமா வேணா இருக்கலாம், எல்லாரும் கைவிட கைவிட்டுட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் நம்மளை கைவிட மாட்டார். ஏனென்றால் சிலுவையில ஆஹ் பிதாவின் இடத்துல அந்த ஒரு சில நிமிடங்கள் எல்லா காரியங்களும் அவர் அனுபவித்தார். பாவங்கள் அவர் மேல சுமக்கப்பட்டது, துக்கங்கள் அவர் மேல் சுமக்கப்பட்டது, அவமானங்கள் அவர் மேல சுமக்கப்பட்டது. அன்பானவர்களே, ஆஹ் பிதாவின் இடத்துல பிரிவும் ஆஹ் பிதாவும் அவரும் பிரிக்கப்பட்ட ஒரு ஒரு சில நேரங்களுக்கு பிதாவும் அவரும் பிரிக்கப்பட்ட ஒரு நிலைமையும் அந்த இடத்துல குமாரன் ஆஹ் இயேசு கிறிஸ்துவானவர் அந்த இடத்துல சந்திக்கிறத பார்க்கிறோம். அன்பானவர், அதனால நாம் சந்திக்கிற எந்த ஒரு பிரச்சனையா இருக்கலாம், நாம் ஆஹ் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான எந்த ஒரு பாவ ஜீவியமா இருக்கலாம், எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருக்கலாம், எப்பேற்பட்ட அந்தகார நிலைமையா இருக்கலாம், அன்பானவர்களே, கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுக்க வல்லமையுள்ளவரா இருக்கிறார். ஏன்னா அவர் அவர் தனியாக அந்த அன்பானவர்களே அந்த சிலுவை மரத்துல அவர் தனியாக எல்லாவற்றையும் அவர் அனுபவித்தார். அன்பானவர்களே, ஆஹ் வாலிபர்களா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், ஒரு சில காலகட்டங்கள்ல எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, உம் இந்த பிரச்சனையில எல்லாரும் என்ன கைவிட்டுட்டாங்க, இந்த சூழ்நிலை எல்லாரும் என்ன கைவிட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு வேளை நினைக்கலாம். இயேசு கிறிஸ்துவானவரும் கைவிடப்பட்ட அந்த நிலைமையும் அவர் அனுபவித்தார். அதனால நானா இருந்தாலும் சரி, நம்ம யாரா வேணா இருந்தாலும் சரி, அன்பானவர்களே, நாம் ஒரு சில நேரங்கள்ல ஆஹ் நம்ம கைவிடப்பட்டோம் அப்படின்னு நினைத்தாலும் இயேசு ஆண்டவர் கைவிடப்பட்டிருந்தார். அவர் அதை வெற்றி கொண்டார், அதை ஜெயித்து அதுல ஆஹ் ஜெயம் கொண்டவராக அதுல ஆஹ் மீண்டும் உயிர்த்தெழுந்தார். அதே இயேசு கிறிஸ்துவானவர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், குமாரன் விடுதலையாக்குனா மெய்யாகவே விடுதலையானதுன்னு பார்க்கிறோம். அன்பானவர்களே, மெய்யான ஒரு விடுதலை நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் இந்த ஆஹ் அவரை நோக்கி பார்க்கிற, அவரை நோக்கி பார்க்கிற, அவர் விடுதலை கொடுப்பார் அப்படின்னு விசுவாசிக்கிற, அவரை வார்த்தையை விசுவாசிக்கிற எல்லாருக்கும் கர்த்தர் ஒரு மெய்யான ஒரு விடுதலையை கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். அதனால நம்ம துக்கத்திலேயே, கவலையிலேயே, ஆஹ் பிரச்சனையிலேயே, போராட்டத்திலேயே, கண்ணீர்லயே இருப்பது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியமா இருக்கிறது. தேவன் உயிர்த்தெழுந்த தேவனா இருக்கிறார். நமக்கு அவர் இப்பொழுதும் ஜீவனுள்ளவரா இருக்கிறதுனால இந்த வேதாகமத்துல போடப்பட்டது ஏதோ அவர் அன்றைக்கு சிலுவையில மரித்த உடனே அப்படியே அதெல்லாம் ஒன்றுமில்லாமல் போகவில்லை. அவர் உயிர்த்தெழுந்த தேவனா இருக்கிறதுனால இந்த வசனங்கள் இன்றைக்கும் ஜீவனுள்ளதா இருக்கிறது. என்னுடைய நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஒரு கிரியை நடைபெறக்கூடியதாக, அது அது அதனுடைய காரியங்களை செய்யக்கூடியதாக ஆஹ் அந்த வசனங்கள் உயிருள்ள வசனங்களா இருக்கிறது அன்பானவர்களே. அதனால நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில இல்ல யாரா இருந்தாலும் சரி, ஆஹ் அன்பான இந்த பூமியில கர்த்தர் நம்மளுக்கு வாழ முடியாத, நன்றாக சந்தோஷமாக வாழ முடியாத கொடுத்திருக்கிறதான இந்த ஆஹ் வாழ்க்கையை தேவன் நம்மளுக்கு துணையா இருந்து மெய்யான ஒரு விடுதலை கொடுத்து அவரோடு கூட அவரோடு கூட ஒரு வெற்றியான ஒரு வாழ்க்கை வாழ முடியாத கர்த்தர் நம்மளுக்காக நல்ல ஒரு வாழ்க்கையை வைத்திருக்கிறார். அது ஆஹ் அவரோடு கூட அவர் வசனத்தை நாம் பிடித்து கொண்டு அவரை விசுவாசித்து கர்த்தர் மாத்திரமே, இயேசு கிறிஸ்து அவர் மாத்திரமே மெய்யான விடுதலையை கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு கூட நாம கடந்து செல்ல முடியாத நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது அன்பானவர்களே. நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய வார்த்தை எவ்வளவு உண்மை உள்ளதா இருக்கிறது. நீர் உண்மையுள்ளவரா இருக்கிறீர். நீர் ஜீவன் இன்றைக்கும் ஜீவிக்கிறீர் ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய வார்த்தையில எங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே தேவனே, இயேசு கிறிஸ்துவே தேவனே, உம்முடைய மெய்யான விடுதலை தேவனே சாமி, நாங்களும் இன்னும் ஆழமான ரீதியில அனுபவிக்க எனக்கும் எங்களுக்கும் நீர்தாமே கிருபை செய்தலும், நீர் வழி நடத்தும், நீர் கிருபையாகிற நீர் ஆஹ் விடுதலை கொடுக்க முடியாத ஒரு காரியமும் இல்லை, ஒரு கட்டுகளும் இல்லை, ஒரு பிரச்சனைகளும் இல்லை, ஒரு பாவமும் இல்லை. அது எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும் ஆண்டவரே நீர் விடுதலை கொடுக்கும் போது இயேசு கிறிஸ்துவே அது ஒரு மெய்யான விடுதலையா இருக்கிறது. அதுக்காக உம்முடைய நாமத்துக்காக உமக்காக துதிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவே. நீர் வழிநடத்தும், காத்து எல்லாவற்றையும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து.